நண்பர்களே, ஜூலை எட்டாம் தேதி சுக்கிரன் நட்சத்திர பெயர்ச்சியால் செல்வம் பெருக போகும் ஆறு ராசிக்காரர்களை பற்றி தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். ஜூலை எட்டாம் தேதி சுக்கிரன் ரோகிணி நட்சத்திரத்தில் நுழைகிறார். இது ஜோதிட ரீதியாக மிக முக்கியமான பெயர்ச்சியாக கருதப்படுகிறது. சுக்கிரன் ஒரு நபரின் வாழ்க்கையில் காதல், செல்வம் மற்றும் சௌகரியத்துக்கு முக்கிய பங்காக வகிப்பவர். இந்த நட்சத்திர பெயர்ச்சி குறிப்பாக ரிஷபம், மிதுனம், கடகம், கன்னி, துலாம் மற்றும் விருச்சகம் ஆகிய ஆறு ராசிக்காரர்களுக்கு பேர நன்மைகளை ஏற்படுத்த இருக்கிறது. எந்த ராசிக்காரர்களுக்கு நன்மை என்று பார்ப்போம். ரிஷபம், சுக்கிரன் உங்கள் ராசி அதிபதி. இந்த பெயர்ச்சியின் மூலம் உங்கள் வேலைக்கு தேவையான பதவி உயர்வு மற்றும் நிதி வரவு, குடும்ப அமைதி போன்ற பல நன்மைகள் உண்டு. உறவுகளில் இனிமை பிறக்கும். மிதுனம் ராசி. மிதுனம் ராசிக்காரர்களுக்கு புதிய தொழில் வாய்ப்புகள் மற்றும் பயணங்களால் வருமானம் மேம்படும். உங்களது ஆரோக்கியத்தில் மற்றும் முக்கியத்துவமாக இருக்கும்போது உங்களுக்கு மன நிறைவாக இருக்கும். கடகம், புதிய வேலை வாய்ப்புகள், போட்டித் தேர்வில் வெற்றி பெறுவீர்கள். வெளிநாட்டு செல்ல வாய்ப்புகள் என பல நன்மைகள் உங்களுக்காக காத்து கொண்டிருக்கிறது. சமூக மதிப்புகளும் உயரும். கன்னி ராசி, திடீர் பண வரவு, பழைய முதலீடுகளில் லாபம், குடும்பத்தில் சந்தோஷம், ஆரோக்கியம் மேம்படும் என பல நன்மைகள் கிடைக்கும் கன்னிராசி நண்பர்களே. அடுத்ததாக துலாம் ராசி. துலாம் ராசி நண்பர்களே, பண வருமானம் பெருகும். கலையில் வளர்ச்சி அடைவீர்கள். புதிய தொழில் திட்டங்கள் உருவாக்குவீர்கள். மாணவர்கள் சிறப்பான காலமாக இது அமையும். விருச்சக ராசி நண்பர்களே, புதிய வாய்ப்புகள், தொழில் வளர்ச்சி, செல்வாக்கு பெருகும், குடும்ப மகிழ்ச்சி என முழுமையான அமைதி கிடைக்கும்.